அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹிற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு உபதேசிப்பான். யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, குலூ மிம்மா ஃபில் அர்லி ஹலாலன் தய்யிபா, பூமியில் உள்ள பொருட்களில் அனுமதிக்கப்பட்டவற்றையும் பரிசுத்தமானவற்றையும் உண்ணுங்கள். வலா தத்தபிஉ குதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானின் அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றி விடாதீர்கள். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான பகைவனாவான், எதிரியாவான் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா திருமறையின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகிறான். பொதுவாக எந்த பொருள் கிடைத்தாலும் அதை உடனடியாக உண்டுவிடக்கூடாது. அது எங்கிருந்து வந்தது, யாருக்கு சொந்தமானது, இது நமக்கு ஹலாலா ஹராமா என்று யோசித்து சிந்தித்து பார்த்து அந்த பொருள் நமக்கு அனுமதிக்கப்பட்டவையா என்று நன்கு விளங்கியதற்கு பின்பு, தெரிந்ததற்கு பின்பு அதை உண்ண வேண்டும். ஏனென்றால் நம்ம அன்றாட நம்ம பார்க்குறோம், சிலர்கள் என்ன செய்வாங்க, கடைகளுக்கு செல்வது உண்டு வழக்கம். அந்த கடைகளுக்கு செல்கின்ற பொழுது அவங்கள்ட்ட கேட்காமலே எடுத்து எடுத்து என்ன செய்வது, உண்பதுண்டு. அதை எடுத்து சாப்பிடக்கூடிய ஒரு நிலைகள்லாம் இருக்கின்றது. அது தவறான ஒரு செயல். ஏனென்றால் அனுமதி இல்லாமல் அந்த பொருளை எடுத்து சாப்பிடுவது நமக்கு ஹராம். ஏனென்றால் ஒரு ஹராமான உணவை உண்டுவிட்டு இபாதத் செய்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படாது என்பது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியாக இருக்கின்ற ஒரு நிலையில், தெரியாமல் உண்டுவிட்டால் அதை மன்னிக்கக்கூடியவன் மனப்பான்மை உடையவன் அல்லாஹ் ஒருவன். பகிரங்கமாக ஹராம் என்று தெரிந்திருந்தும் அதை உண்பதுதான் பாவம், அது தவறான செயல் என்பதை நமக்கு மார்க்கம் கற்றுத்தருகின்றது. அந்த வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பை பெற்ற அன்பு பேர குழந்தைகளான இமாம் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ஆகிய இருவரும் அந்த சிறு பிராயத்திலிருந்தே அவர்களுடைய பக்குவம் எந்த அளவிற்கு இருந்திருக்கின்றது. பசித்திருந்தும் ஹலால் ஹராம் பேணிய வரலாறு நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தையும் உபதேசத்தையும் நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, ஒரு நாள் மதிய நேரம் லுஹர் தொழுகைக்கு பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது அருமை மகளான ஈரக்கொலையான ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வீட்டிற்கு பேர குழந்தைகளை பார்ப்பதற்காக போறாங்க. அப்போது அங்கு இருவரும் அங்கு இருக்கவில்லை. தன் அன்பு மகளிடம் கேட்கிறாங்க, என்னுடைய இரு பேர குழந்தைகளை எங்க என்பதாக விசாரிக்கின்றார்கள். எங்காவது விளையாட சென்றிருப்பார்கள், இன்னும் சிறிது நேரத்தில் என்ன செய்வாங்க, வந்து விடுவார்கள் என்பதாக அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறினார்கள். நீண்ட நேரமாக ஆகியும் இருவரும் வீட்டிற்கு வராததால் கலக்கமடைந்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேர குழந்தைகளை தேட புறப்பட்டு சென்றார்கள், தேடி புறப்பட்டார்கள். மதீனாவின் எந்த ஒரு பகுதியிலும் இருவரையும் காண முடியவில்லை. மதீனாவிற்கு வெளியே பாலைவனத்தை நோக்கி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவித பதற்றத்தோடு அங்கு வருவோர் போவோரிடமெல்லாம் விசாரித்த வண்ணம் சென்றார்கள். ஓரிடத்தில் ஆடு மேய்த்து கொண்டிருந்த ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகத்தில் இருந்த பதற்றத்தை கண்டு அருகில் வந்து என்ன ஏது என்று விசாரித்தார். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் வந்த விஷயத்தை அங்கு விளக்கமாக சொல்றாங்க. அப்போது அந்த ஆட்டு இடையர், நாயகமே, யா ரசூலல்லாஹ், கவலைப்பட வேண்டாம், இதோ இங்குதான் எங்காவது தான் அவர்கள் இருவரும் இருப்பாங்க, சற்று முன்னர் தான் இங்கு அவர்கள் வருகை தந்தார்கள், அவர்களை நான் பார்த்தேன் என்று கூறிவிட்டு அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் ஒரு விஷயத்தை நான் உங்களிடம் சொல்லட்டுமா, அதுக்கு நீங்க அனுமதி தாரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அனுமதி கொடுத்தாங்க. அவர் கூறினார், யா ரசூலல்லாஹ், நாயகமே, சற்று முன்னர் தான் இருவரும் இங்கே வந்தாங்க, அவர்களுடைய முகத்தில் நான் பசியின் ரேகை படைந்திருந்ததை பார்த்துவிட்டு என் ஆட்டிலிருந்து பால் கறந்து தரவா என்று அந்த இருவரிடம் நான் கேட்டேன். அதற்கு அந்த இருவரும் சொன்னாங்க, இந்த ஆட்டு மந்தையின் உரிமையாளரா நீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
அதற்கு நான் சொன்னேன், நான் ஆட்டு இடையன்தான், இதற்கு உரிமையாளர் எஜமானர் இருக்கின்றார் என்பதாக சொன்னவுடன், அப்படி என்றால் உங்கள் உரிமையில் இல்லாத இந்த மந்தையில் உள்ள ஆட்டில் இருந்து பால் அருந்துவது எங்களுக்கு ஹலால் அல்ல என்று கூறி மறுத்துவிட்டு, அதோ அங்கு இருக்கிற பேரித்த மரம் நிறைந்த தோட்டத்தை நோக்கி இருவரும் சென்றார்கள் என்பதாக அந்த ஆட்டு இடையர் விளக்கம் கூறினார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோட்டத்தை நோக்கி விரைந்து சென்று அங்கு சென்று பார்த்தால் அங்கே ஒரு மரத்தின் நிழலிலே இருவரும் பசியினுடைய மயக்கத்தால் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருவரையும் எழுப்பி வாரி அணைத்து முத்தமிட்டு இரு தோள் புஜங்களிலும் இருவரையும் சுமந்தவர்களாக தங்களது அருமை மகளார் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் வீட்டிற்கு வந்து, ஃபாத்திமாவே, ஃபாத்திமாவே, உம் தந்தை முஹம்மதை விட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழகிய முறையில் குழந்தைகளை உருவாக்கி இருக்கின்றாய் என ஆனந்த கண்ணீரோடு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த வரலாறு துர்ரியத்து தாஹிரா என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் அன்றாடம் நம்முடைய செயல்பாடுகள்ல எத்தனையோ தவறுகள் நடக்கின்றது. நாம் உண்ணக்கூடிய உணவுகளிலும் சரி, செயல்முறைகளிலும் சரி, எத்தனையோ தவறுகள், ஹராமான வேலைகள் நடக்கின்றது. ஆனால் சிறு பிராயத்திலேயே சின்ன குழந்தைகளாக இருக்கும் பொழுதே அந்த பச்சிளங் குழந்தைகள், அந்த சிறுவர்கள் எவ்வளவு பக்குவம் பெற்றவர்களாக வாழ்ந்திருக்கின்றார்கள். அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த பேர குழந்தைகளுடைய அந்த செயல்பாடுகள், அந்த நடைமுறைகள் நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு பாடத்தை நமக்கு கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. இதை கொண்டு நோக்கத்தை நாம் பார்க்கின்ற பொழுது நம்முடைய குழந்தைகளையும் அந்த பக்குவத்தில் வளர்க்க வேண்டும். அப்படி வளர்த்தால் அந்த குழந்தை எல்லா வகையிலும் மார்க்க பற்றோடு ஹலால் ஹராம் பேணி நடக்கக்கூடிய ஒரு நிலைகளை தங்களுக்குள் உருவாக்கி கொண்டு அதுவே ஒரு மகத்தான கண்ணியத்தோடு வாழக்கூடிய ஒரு நிலைகள் நம்முடைய குழந்தைகளுக்கு உருவாகும். அன்பானவர்களே, ஆக நாமும் சிறந்த மனிதர்களாக அந்த இறைவனுடைய விஷயத்தில் அஞ்சி நடக்கக்கூடியவர்களாக, ஹலால் ஹராமை பேணி பாதுகாக்கக்கூடியவர்களாக நாமும் நடந்து நம்முடைய பிள்ளைகளையும் அதன்படி நடக்க வைக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த பாடத்தை நமக்கு கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. அத்தகைய பாக்கியம் பெற்றவர்களாக வாழக்கூடிய நல்லதொரு நிலையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் உருவாக்கி தந்து இம்மையிலும் மறுமையிலும் இறை பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாகவும் அவனுக்கு செய்யக்கூடிய இபாதத்துகளில் எந்த ஒரு தவறான செயல்பாடுகளையும் இணைத்து விடாமல் பாதுகாத்து அவனுக்கு உரித்தான அந்த அமல்களை சரியான முறையில் நிறைவேற்றக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.